ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தில்லியில் இன்று சிஎஸ்சி நாடுகளின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் மாநாடு. ஸோ சிஎஸ்சின்னு சொல்லும்போது கொலம்போ செக்யூரிட்டி கான்க்ளேவ். ஸோ இந்த அமைப்பானது 2011ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய கொலம்போல தான் முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். ஸோ இதனுடைய மெம்பர் கண்ட்ரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா மால்தீவ்ஸ், மொரீஷியஸ், இலங்கை, வங்கதேசம் மற்றும் இந்தியா. ஸோ இதனுடைய ஏழாவது மாநாடு தான் டெல்லியில வந்து நடைபெற போகுது. இதுல பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த உறுப்பு நாடுகள்ல இருக்கக்கூடிய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் இதுல என்ன பண்ணுவாங்கன்னா பங்கேற்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய அப்சர்வர் ஸ்டேட்ஸ்ல இருக்கக்கூடிய நாடு வந்து சேஷலஸ். அதே மாதிரி கெஸ்ட் ஸ்டேட்டஸ்ல இருக்கக்கூடிய நாடு பார்த்தீங்க அப்படின்னா மலேசியா. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது ஏழாவது மாநாடு. ஆறாவது மாநாடு பார்த்தீங்க அப்படின்னா 2023ஆம் ஆண்டு வந்து மொரிஷியஸ்ல நடைபெற்றிருக்கும். இது மட்டும் இல்லாம இந்த சிஎஸ்சி அமைப்பின் உறுப்பு நாடுகளின் துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் மாநாடும் வந்து தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. இது வந்து கடைசியா 2024ஆம் ஆண்டு ஜூலைல பார்த்தீங்க அப்படின்னா காணொலி வழியில் நடைபெற்றது.